ஏன் இப்படி சத்தம் வருதுன்னு? இதை நான் பண்ணலை. நான் இப்பதான் வந்து கக்கூஸ் கழுவிட்டு வந்து உக்காந்துருக்கேன். நீங்க என்னடான்னா தேவையில்லாத ஆவிக்கிட்ட போயிட்டீங்க. அந்த பணம் கொடுங்க, 2000 ரூபாய் பணம் கொடுங்க. பிரதர் ஜெபசின் பிரதர், இதை கட் பண்ணிடுங்க. ட்ரிம்மு கொடுத்தது தெரியக்கூடாது. 2000 ரூபாய் கொடுத்துருக்காப்புல. நல்லா கூவுற நாகராஜ், நல்லா கூவுறா இல்லை, யூடியூப்ல நல்லா கூவுறாப்புல.
ஆமா.
வீடு கட்டியாட்டு நாகராஜ், நான் வீடுலாம் கட்டிட்டேன். 5 லட்சம் தான் கார் வாங்கியிருக்கிறேன். என்ன
5 லட்சம் இல்லை பிரதர், அது
நான் கருணாகரன்கிட்ட பேசுறீங்க, அமைதியாக பேசணும், வாயெல்லாம் பேசக்கூடாது, வாயை உடச்சிருவேன். என்ன அதான் எதிர்ப்பு.
எதிர்ப்பு இருக்குல்ல, அதிகமா வந்துட்டு இருக்கு பாரு எதிர்ப்பு.
அந்த ஆவியை தான் இப்போ நான் கழுவி போடுறேன். இந்தா என்ன 2000 ரூபாய் தடையை பாருங்க. 20 ரூபாய் கொடுத்தது என்ன 2000 ரூபாய்ன்னு சொல்லுங்க.
எப்பா எப்பா எப்பா, கொட்டாய் விடு.
சொல்லுங்க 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 சொல்லுங்க
அப்பப்பா கொட்டாய் விடு.
சொல்லுங்க.
கொட்டாய் விடு.
நாகராஜ தூரமா இல்லை, இப்போ நான் ஜபிக்கிறேன். சூஃபோ மந்திரவாதிய என்ன சிரிப்பு ஆவியோ வந்திருக்கிறது? என்ன ஆவி? வடிவேல் ஆவியோ?
நடுவில் அங்கே
இப்ப இயேசுவின் நாமத்தில் போ சாத்தானே, டப்புன்னு கீழே விழணும். லைட் போகுது இல்ல, உழுங்க உழுங்க உழுங்க, அப்படி
என்ன நடிப்பு!
அப்படி உக்காருங்க, அப்படி உக்கார்.
உழுங்க.
அப்படி.
அவ்வளோதான் நாகராஜ், இப்பதான் நீங்க புத்தி உள்ள நீதிமான்.
எத்தனை பேய் போச்சு?
எவ்வளவு கொடுத்தா இப்ப அமௌண்ட் உங்க கையில? யார் கொடுத்தது இது? என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க, என்ன சொல்லுங்க?
கோவிந்த பிரதர் கொடுத்தார்.
என்ன அவனை போய் அந்த தேவகனை போய் பேசினீங்க?
ஆ,
இப்ப யார் கொடுத்தது 2000 ரூபாய்? எதை? சரி, அப்புறமா நான் கொடுக்குறேன்.
ஒன்றை எடுக்கிறேன்.
கொட்டாய் விடுப்பா அப்பப்பா. பாத்தியா?
பாத்தீங்களா? இப்ப இந்த 3 ரெமோ அண்ணியனு அப்புறம் வேற அம்பி 3 ஆவி இப்ப வெளியே போயிடுச்சு. ம் ம் சரி நாகராஜ் உட்காரு. 2 நிமிஷம் தான் உட்காரணும், அதுக்கு மேலே ஏஞ்சிடணும் நீ. ஓகேவா நாகராஜ்? நான் தான் கருணாகரன் பேசுகிறேன்.
கண்ணாரண்ணே நீங்கள் பேசுங்க, நான் கேட்குறேன்.
கேட்குறீங்களா? இப்போ நான் என்ன பண்ணேன்னு உங்களுக்கு தெரிஞ்சா, உங்களோட எதிர்ப்பு என்னை வந்து தாக்கி இருக்கு, புரியுதுங்களா?
தெரிஞ்சு. ம்
காலையிலேருந்து ஈவினிங் வரைக்கும் நான் வந்து சரியா தூங்கலை.
ஆ.
அந்த எதிர்ப்பு தான் இப்படி உங்க மூலியமா காட்டுது, புரியுதுங்களா?
ஆமாம்.
இனிமேட்டு அந்த பிசாசு கிட்ட போகாதீங்க.
ம் கண்டிப்பாக.
அதாவது அந்த அம்பி ஒருத்தன் இருக்கான் பார்த்தீங்களா கொல்லங்கோட்டில், அவன் பார்த்தா பச்சை மண்ணு மாதிரி இருப்பான்.
ஆமாம். ஆ
அவன் பொல்லாத ஆவி.
பெருங்கொண்ட ஆவி.
எப்படின்னு தெரியுமா நாகராஜ்? 6 வருஷம் முன்னாடி சொத்து வித்து கொடுக்கலாம் வித்து கொடுக்கலாம் வித்து கொடுக்கலான்றான். நானும் அப்புறம் இது பண்ணிக்கிட்டா போறது இருக்க. நான் யூடியூப்ல வீடியோ போட்டு இருக்கேன்.
பாத்தீங்களா? நிஜமாக வருது பாத்தீங்களா? இப்ப நான் கருணாகரன் பேசுறேன், புரியுதுங்களா? இதெல்லாம் உங்களுக்கு இது யாரு நீங்க பாக்குறது கருணாகரன் தான் நினைக்கிறீங்க?
கருணாகரன் பேசுறேன்.
கிடையாது. இவருக்குள்ளார இருக்கிற ஆவி என் மூலியமா பாஸ் ஆகி வெளியே போகுது. அதை தான் நீங்க இப்ப பாக்குறீங்க. இருக்கிறாரு.
அவர் யாரும் கண்டத்துக்கு அவார்டு போயிடுறாரு.
இப்ப புரியுதா நாகராஜ்? நாகராஜ் நீ நம்ம புள்ள, ஒரே ரத்தம்.
ரத்தம்.
காலில் வேணா உழறான். கண்ணில் தண்ணி வந்துச்சு பாத்தீங்களா? இதுக்கு யார் காரணம்? அந்த அம்பி காரணம். என் கண்ணுல இப்ப தண்ணி வர்றதுக்கு யார் தெரியுமா? கொல்லங்கோடு பாஸ்கர். என்ன ஒன்னொருத்தர் ரெமோ இருக்கிறாரு ஊட்டியில. என்ன ரொம்ப லவ் பண்ணாரு என்ன, அண்ணா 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 அப்படியே கட்டி பிடிச்சினே தான் சுத்துவாரு, அப்படியே கம்முன்னு இருப்பாரு. திடீர்னு ஒரு நாள் என்ன பண்ணான்னு தெரியல, ஒரு 5 ரூபாய்க்கு கணக்கு கேட்டாப்புல, டக்குன்னு இது குத்தி விட்டாப்புல. எது ஸ்க்ரூ டிரைவர் வச்சு குத்தி விட்டாப்புல இடுப்புல. ஷாக்கிங்கா இருக்கா உங்களுக்கு நான் சொல்றது? புரியுதுங்களா? குத்தந்து பிராங்க்லின் கிடையாது, பிராங்க்லின் குள்ளார இருக்கிற அந்த ரெமோ இருக்குல்ல, அந்த ஆவி குத்துனது. பல லட்சம் கொடுத்தாப்புல, அப்படி வச்சுன்னு இருந்தான். ஆனா இதுக்கு காரணம் யாருன்னா அந்நியன்.
ஆ
அவன் தான் விடாம டெய்லி பைத்தியம் பிடிச்ச மாதிரி 10 வீடியோ 20 வீடியோ போட்டு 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 சுத்துறது.
சுத்து.
என்ன அவன் என்ன தெய்வமா நினைச்சான் காலில் விழுந்து. ஆனா அப்படியே காலை புடிங்கி விடுவான்னு எனக்கு தெரியாது. அந்த ஆவிதான் இப்ப இந்த என்ன நம்ம தம்பி, நம்ம ரத்தம், நம்ம ஜாதிக்கார புள்ள என்ன நாகராஜ்.
ஆ
நாகராஜ் இருக்கிறவன் எல்லாம் எஸ்சி, நீ மட்டும்தான் நம்ம ரத்தம். அப்படி இருக்கிறப்ப நீ போய் அவங்க கூட பேசலாமே நாகராஜ்? பேசக்கூடாதுல்ல?
பேசலாம்.
என்ன சிரிப்பு ஆவி உங்களுக்குள்ளார இருக்கு நாகராஜ்? சிரிச்சுனே இருக்கீங்க பாத்தீங்களா? அந்த சிரிப்பு ஆவியை திருப்பி ஒரு தண்ணி ஜபம் பண்ணி துரத்தி விடுற.
ம் ம்
நாகராஜ், எப்படி பார்த்தாலும் நீ நம்ம பையன், அப்பால போ சாத்தானு.
ஆமாம், போட போகிறோம்.
நான் இப்ப நாகராஜா பேசணும். நாகராஜ் சிரிக்காம பேசணும். அந்த சிரிப்பு வந்துச்சுன்னா சிரிப்பு நாவி உங்களுக்குள்ளார வந்திருக்குன்னு அர்த்தம். இப்ப அவங்கள திட்டலாமா?
ஆ திட்டலாம்.
யாரை திட்டலாம்?
குழந்தைங்க தந்தாங்க.
எதுக்கு திட்டலாம்?
அது பேய் பிசாசு இருக்கு, திட்டலாம்.
இப்ப கருணாகரன் தான் நான் தான்.
ம்
12 மணிக்கு நம்மகிட்ட சுடுகாடை பக்கம் போவீங்களா?
ஆ போவேன்.
போவீங்களா? போவீங்கன்னா திரும்பி ரெமோ ரெமோ அண்ணியெல்லாம் வந்துருவாங்களே, வந்துருவாங்களா?
ஆ வந்துடுவாங்க.
அப்ப பரவாயில்லையா அண்ணனை விட்டு போறதுக்கு?
அண்ணனோட போகலாம்.
போலாமா?
போகலாம்.
எதனால நாகராஜ்?
அவங்க சரியில்லை பேச்சு பேசுறதா பேசு.
நாகராஜ், உன்னை வச்சுருந்தா நான் 10 வருஷமா ஊரை ஏமாத்தி யூடியூப்ல போட்டு பண்ணின்னு இருந்தேன். திடீர்னு போலான்னு சொல்லாமா?
நான் அப்படி தான் போவேன். உங்கள்கிட்ட சரியில்லை, ஆவி இல்லை.
ஆவி என்ன ஆவி? இட்லி ஆவியா?
அது வந்து பிசாசு ஆவி இருக்குது, இட்லி ஆவி இருக்குது, பால் ஆவி இருக்குது, எல்லா ஆவியும் இருக்குது.
ஆ ஆ ஆ ஆ எப்படி நாகராஜ் நான் சொல்லாம நீ கண்டுபிடிச்ச?
எனக்கு கண்டுபிடிச்சிருவேன். உங்கள் உங்கள் குரல்லே கண்டுபிடிச்சிருவேன்.
ஆ அக்னி ஆவில சுட்டு பிடிச்சிங்களா? அப்ப நீங்க உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்க.
நான் உண்மையை சொல்லுவேன்.
உண்மையை தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆமாம்.
நான் மஞ்சத்தூள் குளிச்சு தேய்க்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ
வளையல் போட்டுக்கிறதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டீங்க.
ஆ தெரிஞ்சுக்கிட்டேன்.
ஆ சேலை கட்டெல்லாம் நீங்க பார்த்துட்டீங்க.
எல்லாம் பார்த்தேன்.
பாவாடை கட்டெல்லாம் சின்ன வயசுல பார்த்துட்டீங்க.
பார்த்தேன்.
ஆ அப்ப நீ என்ன சபைக்கு வேணாம் தான் பேய் மகனை ஏஞ்சி விட. ஹலோ ஜெபசின், எல்லாரையும் வாட்ஸ்அப்பில் என்ன இந்த தேமகன் போயிட்டான், வெளியே போயிட்டான் நாகராஜ். என்ன எல்லாரும் பிளாக் பண்ணுங்க. அந்த தேமகன் கூட யாரும் கான்டாக்ட் வச்சுக்கூடாது. ஏன்னா ஒருத்தவனை 20 ரூபாய் கொடுத்தா அந்த 2000 ரூபாய் சொல்கிறான் அப்படின்னு சொன்னா ஏன்னா 2000 ரூபான்னு சொல்லிட்டு கடைசியில் 20 ரூபாய் வாங்கிட்டு பிறகு என்னை பற்றி ஆப்போசிட்டாக இந்த கொல்லங்கோடு பாஸ்கர் கிட்ட, சென்னை கோவிந்தராஜ் கிட்ட, ஊட்டி பிராங்க்லின் கிட்ட இப்படி பண்ணிட்டான்ப்பா. ஜெபஸ்டினு, நம்ம சப்பி சாப்பிட்றது நின்று போயிடுமே, எனக்கு ஒரே வருத்தமாக இருக்குப்பா. எனக்கு தூக்கம் வருமா வராதா தெரியலையே. என்ன இவ இந்த கொலைபாதகம் என்னெல்லாம் நம்மளை சித்திரவதை பண்ண போறான்னு தெரியலையே. ஓகேவா? என் ஆவியை நான் இன்னைக்கு இழந்துட்டேன். ஏன்னா திரும்ப வந்து எது என் ஆவி இன்னைக்கு இழந்துட்டேன் நாகராஜ், ஜெபஸ்டின்னு இந்த நாகராஜால. சரி நான் போய் மந்திரவாதி கிட்ட போகிறேன். அண்ணா சண்டே போயிடுவேன் என் தங்கச்சி வீட்டுக்கு. 1 மணிலேருந்து 3 மணிக்கு உட்கார வச்சு மந்திரவாதம் பண்ணுறேன். சரியா? ஏன்னா நம்ம சோத்துக்கு இப்போ வந்து பிரச்சனை வந்துச்சு இந்த 3 பேர்னால. அதனால் நான் போயிட்டு கட்டுகளை யாரை கட்டணும்? அண்ணியின் கோவிந்தராஜை கட்டணும், ஏதோ ரெமோ பாஸ்கரை கட்டணும், அப்புறம் அவன் யாரோ ஊட்டி பிராங்க்லின் கட்டணும். அதுக்காக நான் மந்திரவாதம் பண்ணுறேன். உனக்கு எனக்கு மட்டுமே இருக்கட்டும் ரகசியம், மிச்சம் யாருக்கும் தெரிய வேணாம். யார் நாகராஜ் வெளியே போயிட்டானோ ஆவியில் சரியில்லை, அவன் விழுந்துட்டான், அசுத்த ஆவி அடிச்சிச்சுன்னு சொல்லிடுங்க.
ஆ அப்படிதான் சொன்னாங்க, அப்படிதான் சொன்னாங்க.
ஓகே ஓகே ஜெபஸ்டின, நான்
கொல்லங்கோடு கோவிந்த பேயை ஏற்றி விட்டாங்க. அந்த பேயை விரட்டு.
அவன் மேலே அசுத்த ஆவிங்க 100 பேர் இருக்கு. லேகியன் பிசாசு சொன்னாங்கல்ல, அது மாதிரி 6000 பேர் இருக்கு. என்னமேட்டு அவன் நம்மளுக்கு சரிப்பட்டு வரமாட்டான். நானும் அவன் காலில் நாம ஜாதிகாரன் அப்படின்லாம் விழுந்து பார்த்துட்டேன். அவன் வந்து திருந்துற மாதிரி கிடையாது. நம்ம சோத்துக்கு இப்போ பிரச்சனை. அதனால ஜெபஸ்டினு நீ நான் மட்டும் மந்திரவாதிகிட்ட போய் சொல்லி உக்காந்து சூனி அவங்க 3 பேருக்கு வைக்கலாம். சரியா ஜெபஸ்டினு?
ம்.
சரிப்பா. சரி நாளைக்கு பார்க்கலாம். என்ன எனக்கு ஒரே மன உளைச்சலாக இருக்கு, நான் போய் கஞ்சா வச்சுட்டு தூங்குறேன். ஓகேவா? பாய்.